சென்னையில் கஞ்சா விற்ற பாஜக நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னையில் வீட்டில் கஞ்சா பதுக்கி வைத்த நபர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் பாஜகவை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கிருஷ்ணா. கிருஷ்ணா, முழு விவரங்கள்.
நிச்சயமாக சென்னையில் கஞ்சா மற்றும் போதைப் பொருள் இதற்கு எதிரான நடவடிக்கையை போலீசார் தீவிரமாக எடுத்து வருகின்றனர். குறிப்பாக போதைப் பொருள் தடுப்பு பிரிவு சார்பிலும் இந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னையில் இருக்கும் பனிரெண்டு காவல் மாவட்டங்களிலும் ஒவ்வொருவரையும் சோதனைகளை மேற்கொண்டு யார் கஞ்சா கடத்துகிறார்களோ அவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மொத்த விற்பனை எங்கிருந்து செய்யப்படுகிறது என்பதையெல்லாம் விசாரணை நடத்தவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் பெரம்பூர் பிஎன்சி பாலம் அருகே காவல்துறையினர் ரோந்து பணியில் இருக்கும் பொழுது சோதனையில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது இரண்டு பேர் சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்தவர்களை பிடித்து விசாரிக்கும் பொழுது பட்டாளத்தைச் சேர்ந்த விஜய் மற்றும் ரகு இருவர் கஞ்சா விற்பனை செய்தது தெரிய வந்தது. இவர்களில் சில்லறை விற்பனையாக இந்த கஞ்சாவை வைத்து விற்பனை செய்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இது மொத்தமாக எங்கிருந்து வாங்கியிருக்கிறார்கள் என்பது குறித்து விசாரணை செய்த போதுதான் சென்னை புரசவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகியான குணசேகரன் என்பவர் விற்க சொன்னதாக வாக்குமூலம் அளித்திருக்கின்றனர். குறிப்பாக பாஜகவில் வடசென்னை மேற்கு மாவட்ட வர்த்தக அணி மாவட்ட செயலாளராக இருக்கும் குணசேகரன் வீட்டிற்கு சென்று அதிரடியாக குறிப்பாக ஓட்டேரி போலீசார் சோதனை மேற்கொண்டார்கள். அவ்வாறு சோதனை மேற்கொள்ளும் பொழுது நான்கு கிலோ கஞ்சா மற்றும் எடை போடும் இயந்திரம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இவர் இதே போன்று எத்தனை காலம் இதே போன்று கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது குறித்து ஓட்டேரி போலீசார் விரிவான விசாரணை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இவர் சில்லறை விற்பனை செய்ய கொடுத்து இருக்கும் இந்த கஞ்சா என்பது ஆந்திராவிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. ஆந்திராவிலிருந்து யார் மூலம் இந்த கஞ்சா கொண்டு வரப்பட்ட தற்போது விரிவான விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக மூன்று பேரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
கிருஷ்ணா, தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.